HealthTech Dose நவம்பர் 7 pharma R&D தலைவர்களுக்கான இந்த சிறப்பு பார்வைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எல்லோருடைய மனதிலும் இருக்கிற ஒரு பெரிய விஷயத்தை பத்தி பேச போறோம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI. இது வெறும் தொழில்நுட்பம் மட்டுமல்ல, இது ஒரு மிகப்பெரிய வணிக புரட்சி. நோய்களை கண்டறிவதிலிருந்து புதிய மருந்துகளை உருவாக்குவது வரை எல்லாத்தையும் மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. ஆனா ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த அபாரமான சக்தியை கடுமையான கட்டுப்பாடுகள் நிறைந்த நம்ம சுகாதாரத்துறையில பாதுகாப்பா பொறுப்பா எப்படி பயன்படுத்துறது? வாங்க, AI வெறும் வாக்குறுதியா மட்டும் பார்க்காம அதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றதுன்னு ஆழமா அலசுவோம். இன்னைக்கு நம்மளோட விவாதத்தை 5 முக்கிய பகுதிகளா பிரிச்சிருக்கேன். முதல்ல AI என்னவெல்லாம் சாதிக்க முடியும்னு பார்ப்போம். அப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால் என்னன்னு புரிஞ்சிக்க முயற்சிப்போம். அதுக்கப்புறம் நம்பிக்கையான AI உருவாக்க என்னென்ன கட்டமைப்புகள் தேவை, இதுல மனுஷனோட பங்கு என்ன, கடைசியா இந்த AI எதிர்காலத்தை நம்ம எப்படி பாதுகாக்கலாம்னு பார்க்கலாம். சரி, முதல்ல ரொம்பவே உற்சாகமான பகுதியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நம்மளோட மருத்துவமனைகள்லயும் ஆய்வகங்கள்லயும் AI என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, அதோட சாத்தியக்கூறுகள் எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். இங்க பாருங்க, NPJ digital medicine என்ன சொல்லுதுன்னு. முடக்கு வாதவியல் மாதிரியான துறைகள்ல சிகிச்சையை இன்னும் துல்லியமா ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏத்த மாதிரி மாத்த AI-னால முடியும்னு சொல்றாங்க. இது வெறும் கற்பனை இல்ல, கூடிய சீக்கிரம் நடக்க போற ஒரு நிஜம். இதோட தாக்கத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் மனுஷங்களால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நுணுக்கமான நோய்களை கூட AI துல்லியமா கண்டுபிடிக்குது. இன்னொரு பக்கம் டிஜிட்டல் ட்வின்ஸ் மூலமா புதிய மருந்து சோதனைகளை ரொம்ப வேகமா செய்யுது. அது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ் மாதிரி அலுப்பான வேலைகளை ஆட்டோமேட் செஞ்சு சிகிச்சைக்கு ஆகிற தாமதத்தை குறைக்குது. கடைசியா நோயாளிகளே தங்களோட ஆரோக்கியத்தை கண்காணிக்கவும் உதவுது. இது ஒரு முழுமையான மாற்றம். ஓகே, AIயோட அருமையான வாக்குறுதிகளை பார்த்தாச்சு. ஆனா எந்த ஒரு பெரிய சக்திக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்கும் இல்லையா? இப்போ இந்த தொழில்நுட்பத்தை நடைமுறைப்படுத்துறதுல இருக்கிற மிகப்பெரிய தடைக்கல் என்னன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த $1 மில்லியன் கேள்வி. இந்த டெக்னாலஜி நல்ல வேலை செய்யுது, பிரமாதமான முடிவுகளை கொடுக்குது, எல்லாம் சரிதான். ஆனா இத நம்ப முடியுமா? இது பாதுகாப்பானதா? இது சரிபார்க்கப்பட்டதா? இந்த ஒரு கேள்விக்கு நாம முறையான பதில் சொல்லியே ஆகணும். பழைய சாஃப்ட்வேருக்கும் ஏஐக்கும் உள்ள வித்தியாசத்தை சுலபமா புரிஞ்சுக்கலாம். பழைய சாஃப்ட்வேர் ஒரு கால்குலேட்டர் மாதிரி. நீங்க ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா எப்பவும் 4 தான் வரும். ஆனா AI அப்படி இல்ல. அது ஒரு வானிலை அறிக்கை மாதிரி. அதுகிட்ட இருக்கிற டேட்டாவை வச்சு நாளைக்கு மழை பெய்ய 80% வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும். அது ஒரு கணிப்பு தான், உத்தரவாதம் கிடையாது. அதனால கால்குலேட்டரை டெஸ்ட் பண்ற மாதிரி AI test பண்ண முடியாது. அதுக்கு வேற அணுகுமுறை தேவை.
இங்க தான் TMF என்ட்ரோபின்னு ஒரு சிக்கல் வருது. சுருக்கமா சொன்னா, ஒரு கிளினிக்கல் ட்ரையல்ல ஆயிரக்கணக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து குவியும் போது எல்லாம் களைஞ்சு போயிடும், ஒரு ஒழுங்கு இல்லாம சிதறிடும். இந்த ஒழுங்கின்மை தான் நமக்கு மிகப்பெரிய ரிஸ்கை உருவாக்குது.
சரி, பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தீர்வுக்கு வருவோம். இந்த சக்தி வாய்ந்த தொழில்நுட்பத்தின் மேல நாம எப்படி நம்பிக்கையை உருவாக்குறது? அதுக்கான கட்டமைப்புகள் என்ன? வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஏஐயை செயல்படுத்துறதுக்கு ஒரு தெளிவான வழி இருக்கு. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இல்லாம படிப்படியா போகணும். முதல்ல ஒரு நிர்வாக குழுவை அமைச்சு விதிகளை உருவாக்கணும். அப்புறம் ஒரு சின்ன பைலட் ப்ராஜெக்ட்ல ஆரம்பிக்கணும். அதோட செயல்பாட்டை அளந்து நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மெதுவா விரிவாக்கணும். இது ஒரு திட்டமிட்ட நிர்வகக்கூடிய செயல்முறை. ஒவ்வொரு அபாயத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு. AI மாடலோட செயல்பாடு காலப்போக்குல மாறினா அதை புது டேட்டா வச்சு மறுபடியும் ட்ரெயின் பண்ணணும். மனுஷங்க AI சொல்றத அப்படியே கண்மூடித்தனமா நம்பிடாம இருக்க அப்பப்போ ரேண்டமா செக் பண்ணணும். டேட்டா பாதுகாப்புக்கு சரியான சான்றிதழ்கள் இருக்கிற வெண்டார்ஸ் கூட மட்டும் வேலை செய்யணும். இதுதான் ஒரு முறையான இடர் மேலாண்மை. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நாம புதுசா எதையும் கண்டுபிடிக்க தேவையில்ல. ஏற்கனவே GAMP 5, 21 CFR Part 11, NIST மாதிரியான வலுவான கட்டமைப்புகள் இருக்கு. அதை ஏஐக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் மாத்தி அமைச்சாலே போதும். நமக்கு தேவையான ஒரு திடமான அடித்தளம் கிடைச்சிடும். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். ஏஐய பாதுகாப்பா பயன்படுத்துறதுல மனுஷனோட பங்கு என்ன? இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம். இந்த ஹியூமன் இன் the loop, அதாவது HITL model தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. சிம்பிளா சொன்னா AI ஒரு பரிந்துரையை செய்யும். ஆனா இறுதி முடிவை எடுக்க போறது ஒரு மனித நிபுணர் தான். இதனால கடைசி பொறுப்பு எப்பவும் நம்ம கிட்ட தான் இருக்கும், மிஷின் கிட்ட இல்ல. இது ஒரு மிக முக்கியமான பாதுகாப்பு அம்சம். இந்த ஒரு வரிய நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. AI பரிந்துரைக்கும், மனிதர்கள் உறுதி செய்வார்கள். AI ஒரு துணை விமானி மாதிரி தான். விமானத்தை ஓட்ட போறது கேப்டனான நான் தான். இந்த பார்ட்னர்ஷிப் தான் வெற்றிக்கான வழி. இந்த HITL model எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஏஐக்கு அதோட முடிவு மேல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நம்பிக்கை இல்லைன்னா அது தானாகவே ஒரு மனுஷன் கிட்ட உதவிய கேட்கணும். AI சொன்னதும் மனுஷன் எடுத்த முடிவும் எல்லாமே ஒரு தணிக்கை பதிவா இருக்கணும். கடைசி அதிகாரம் எப்பவும் மனுஷன் கிட்ட தான் இருக்கணும். இதை விட தெளிவா சொல்லவே முடியாது. சுகாதாரத்துறையில ஒரு AI சிஸ்டத்தை உருவாக்கும் போது அதுல மனித மேற்பார்வைங்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது. அது அந்த சிஸ்டத்தோட வடிவமைப்பிலேயே இருக்க வேண்டிய ஒரு கட்டாய அம்சம்.
சரி, நம்ம விவாதத்தோட இறுதி பகுதிக்கு வந்தாச்சு. AI கொண்டு வர்ற இந்த மாற்றம் நம்ம நிபுணர்களை சின்ன சின்ன வேலைகள்ல இருந்து விடுவிச்சு அவங்களோட நேரத்தையும் அறிவையும் பெரிய முக்கியமான விஷயங்கள்ல முதலீடு செய்ய வைக்குது.
ஏஐயோட உண்மையான பலன் இதுதான். நம்மளோட சிறந்த நிபுணர்களை டேட்டா என்ட்ரி மாதிரி திரும்ப திரும்ப செய்யற வேலைகள்ல இருந்து விடுவிக்கணும். அப்பதான் அவங்களால தரத்தை மேம்படுத்துறதுலயும் பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுலயும் கவனம் செலுத்த முடியும். இது நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்ல, அறிவை சரியா பயன்படுத்துறது. இந்த விவாதத்தை ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற சவால் AI எவ்ளோ புத்திசாலியா இருக்குங்கிறது இல்ல. அந்த புத்திசாலித்தனத்தை நிர்வகிக்கவும் வழிநடத்தவும் பாதுகாப்பா பயன்படுத்தவும் நம்ம கிட்ட எவ்ளோ ஞானம் இருக்குங்கிறது தான் உண்மையான சவால். இத பத்தி சிந்திப்போம். அடுத்த முறை சந்திக்கும் வரை இது HealthTech dose.